உங்களின் பாத்ரூம் அல்லது டாய்லெட்டுகளில் தப்பித்தவறி கூட இந்த 5 பொருட்களை வைத்து விடாதீர்கள். மீறி வைத்துவிட்டால் கண்களுக்கு தெரியாத கிருமிகள் உங்களின் உடல்களில் தொற்றிக்கொண்டு பல வகையான நோய்கள் வந்து அதை குணப்படுத்த முடியாத அளவிற்கு பல நாட்கள் கஷ்டப்பட நேரிடும். மேலும் அறியாமையால் வைத்துக் கொள்ளும் பல பொருட்களால் உங்களின் உயிருக்கே ஆபத்து நேரிடலாம். பொதுவாக தற்போதுள்ள அனைத்து வீடுகளில் உள்ள பாத்ரூம்களில் டாய்லெட்டையும் சேர்த்துதான் கட்டியிருப்பார்கள். அப்படி கட்டியிருக்கும் பாத்ரூம்களில் நான் சொல்லப்போகும் இந்த 5 பொருட்கள் இருந்தால் தயவு செய்து உடனே அங்கிருந்து அகற்றிவிடுங்கள். அதற்கான காரணத்தையும் விளக்கமாக கூறுகிறேன். 1. உங்களின் பல் துலக்கும் டூத் பிரஷ். பெரும்பான்மையான வீடுகளில் தங்களின் பல் துலக்கும் பிரஷ்களை டாய்லெட்டுகளுள்ள பாத்ரூம்களில்தான் நின்று கொண்டு பல் துலக்குவார்கள். பல் துலக்கிவிட்டு அந்த பிரஷ்ஷை பாத்ரூமின் உள்ளேதான் வைப்பார்கள். இப்படி வைப்பதால் அதே பாத்ரூமின் குளோசெட்டில் நீங்கள் மலம் கழித்துவிட்டு ஃப்ளஷ் செய்யும் போது உங்களின் கண்களுக்கு தெரியாத கிருமிகள் 6 அடி வரைக்கும் பாத்ரூமின் சுவர் முதற்கொண்டு அனைத்து இடங்களிலும் படர்கிறது. இதுவே குத்தவச்சு உட்கார்ந்து கொண்டு மலம் கழிக்கும் சாதாரண டாய்லெட்டுகளாக இருந்தாலும் இதுதான் நடக்கிறது. அந்த கிருமிகள் உங்களின் பல் துலக்கும் பிரஷ்களிலும் தொற்றிக்கொண்டு அடுத்த நாள் காலையில் அதே பிரஷ்களை உபயோகித்து பற்களை துலக்கும் போது அந்த கிருமிகளால் வாய்க்குள் பலவிதமான நோய்கள் வருவதற்கு காரணமாகிறது. அதேபோல் அந்த கண்களுக்கு தெரியாத கிருமிகள் உங்களின் டங் கிளீனர்களிலும் தொற்றிக்கொண்டு உங்களின் நாக்கை சுத்தம் செய்யும் போது நாக்கு வழியாக அந்த கிருமிகள் வயிற்றுக்குள் சென்றும் மேலும் பல வகையான நோய்களை உருவாக்குகிறது. உங்களின் வீட்டில் இருக்கும் அத்தனை நபர்களும் ஒரே டாய்லெட்டை உபயோகிப்பவர்களாக இருந்தால், அதே டாய்லெட்டில் உங்களின் பிரஷ்களை வைப்பவர்களாக இருந்தால், அடுத்த பாயிண்டை சொல்வதற்குள் இந்த வீடியோவை நிறுத்திவிட்டு அந்த பிரஷ் வைத்திருக்கும் பாக்ஸுகளை அங்கிருந்து கையோடு அகற்றிவிடுவது மிகவும் நல்லது. இரண்டாவதாக, உங்களின் டவல். குளித்துவிட்டு உடம்பை துடைப்பதற்காக நிறைய பேர் டவலை பாத்ரூமுக்குள்ளேயே போடுவார்கள். அதேபோல் குளித்ததற்கு பின்பும் உடம்பை துடைத்துவிட்டு அந்த டவலை பாத்ரூமுக்குள்ளேயே ஈரத்துடன் விரித்தும் போடுவார்கள். இப்படி செய்வதால் போதிய காற்றோட்டம் மற்றும் வெளிச்சம் அந்த டவலுக்கு கிடைக்காததால் அந்த டவல்களிலும் கிருமிகள் உருவாகி உங்களின் தலைகளில் முடி உதிர்வதும் பொடுகுகள் உருவாகியும் அந்த டவல்களில் படிந்திருக்கும் பூஞ்சைகள் மூலம் ஆண்களுக்கு தாடிகளில் உள்ள முடியின் வளர்ச்சி குறைவதும் முகத்தில் பருக்கள் மற்றும் கருப்பு நிறங்கள் ஆங்காங்கே உருவாகியும் மேலும் பல தோல் நோய்கள் வந்து முகமே மாறிப்போகிறது. அதனால் எக்காரணத்தை கொண்டும் ஈரமான டவல்களை பாத்ரூமில் விரித்து போடாமல் அதை தினமும் கழுவி வெயிலில் காய போட்டு உபயோகிங்கள். மூன்றாவதாக, உங்களின் தங்க நகை ஆபரணங்கள். இது பெரும்பான்மையான வீடுகளிலும் உள்ள பெண்கள் செய்யும் மிகப்பெரிய தவறு. குளிப்பதற்கு முன்பாக தாங்கள் அணிந்திருக்கும் தாலி முதற்கொண்டு வளையல், மோதிரம், கம்மல் மற்றும் வேறு தங்க ஆபரணங்களை பாத்ரூமுக்குள்ளேயே கழற்றி வைத்துவிட்டு குளிப்பார்கள். சில நேரங்களில் கைத்தவறி அந்த மோதிரம் வாஷ் பேசின் வழியாக செப்டிக் டேங்கில் சென்றும் விடுகிறது.
சில பேர் குளித்துவிட்டு அந்த ஆபரணங்களை எடுக்காமல் அங்கேயே மறந்துவிட்டு வருவார்கள். சிறிது நேரம் கழித்து எங்கோ அதை கழற்றி வைத்திருக்கிறோம் என்று கூட தெரியாமல் பதறி எடுத்துக்கொண்டு அங்கும் இங்குமாக தேடுவார்கள். இன்னும் சிலர் பதற்றத்துடன் தாங்கள் பாத்ரூமில் கழற்றி வைத்ததை மறந்து அன்று பயணித்த வழிகளில் சென்று தேடவும் செய்வார்கள். அதனால் எக்காரணத்தை கொண்டும் பாத்ரூம்களில் ஆபரணங்களை கழற்றி வைக்கும் பழக்கத்தை ஒருபோதும் செய்யாதீர்கள். நான்காவதாக, மின்சார பொருட்களான ட்ரிம்மர் மற்றும் முடிகளை உலர்த்தும் ஹெயர் ட்ரையர். மின்சாரத்துடன் தொடர்புடைய பொருட்களை பாத்ரூம்களில் வைத்து உபயோகிப்பதை முற்றிலுமாக தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இதை தெரிந்து வைத்தும் பல பேர் அந்த ஈரத்தன்மையுடன் கூடிய தரைகளில் செருப்புகளை போடாமல் மின்சாரத்துடன் இணைத்துக் கொண்டு மீசையை ட்ரிம் செய்வதும் ஹெயர் ட்ரையர்களை உபயோகித்து முடிகளை உலர்த்தவும் செய்கிறார்கள். இது உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தான செயல். அதனால் இத்தகைய செயல்களை பாத்ரூமில் அல்லாமல் வெளியே தாராளமாக செய்யலாம். ஐந்தாவதாக, புது சோப்பின் கவர்கள், காலியான ஷாம்பு டப்பாக்கள் மற்றும் டாய்லெட்டை கழுவ உதவும் கெமிக்கல் டப்பாக்கள். பெரும்பான்மையான வீடுகளில் உள்ள பாத்ரூம்களில் இன்று சென்று பார்த்தாலும் கூட அந்த பாத்ரூமின் ஓரமாக அல்லது வெண்டிலேட்டரின் ஓரங்களில் இத்தகைய பழைய டப்பாக்கள் மற்றும் சோப்பு கவர்களை அகற்றாமல் கூட்டி வைத்திருப்பதை பார்க்க முடியும். இப்படி செய்யவே கூடாது. இது வாஸ்துப்படி உங்களின் வீட்டில் துரதிருஷ்டத்தை உருவாக்குவது மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியாகவும் உங்களுக்கு கேடுகளை விளைவிக்கிறது. அதனால் இத்தகைய பொருட்களை முடிந்தவுடன் பாத்ரூம்களிலிருந்து அகற்றுவது மிகவும் நல்லது.